வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்ஸ் அணு நீர்மூழ்கி கப்பல் தளத்தின் மேல் ட்ரோன் அதிர்வும் துப்பாக்கிச் சூடுகளும். சுவிஸில் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமையான புதைக்குழி கண்டுபிடிப்பு. நாளுக்கு பத்தாயிரம் கலோரி ஆரோக்கியமற்ற உணவால் தூக்கத்திலேயே மரணமடைந்த ரஷ்ய இளைஞன். முதன்முறையாக டொல்பின் சரணாலயத்தை அமைக்கும் இத்தாலி. பிரித்தானியாவை விட்டு செல்லும் வெளிநாட்டவர்கள். ஜெர்மனியில் தன்னார்வ இராணுவ சேவை அறிமுகம். சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆயிரத்தி இருநூறு உக்ரேனிய ட்ரோன்கள் ரஷ்யா வெளியிட்ட புள்ளி விபரம். உக்ரைன் துருப்புகள் உடனடியாக வெளியேற வேண்டும், புட்டின் எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். பிரான்ஸ் அணு நீர்மூழ்கி கப்பல் தளத்தின் மேல் ட்ரோன் அதிர்வும் துப்பாக்கிச் சூடுகளும். பிரான்சின் பினிஸ்டர் பகுதியில் உள்ள பிரான்ஸ் அணு நீர்மூழ்கி கப்பல் தளத்தின் மேல் பறந்த ஐந்து ட்ரோன்களை செயலிழக்க செய்ய கடற்படை படையினர் கடந்த வியாழக்கிழமை மாலை துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டனர். ட்ரோன்கள் சுமார் ஏழு முப்பது மணிக்கு கண்டறியப்பட்ட நிலையில் உடனடியாக எதிர் ட்ரோன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட்டன. பிரான்சின் அணுசக்தி தடுப்பு படையின் சரணாலயமான இல் லாங்கு தளம் கடற்படையுடன் ஒருங்கிணைந்து செயல்படும் நூற்று இருபது கடல்சார் ஜென்டர் மக்களால் பாதுகாக்கப்படுகிறது. இந்த தளம் பிரான்சின் நான்கு எஸ் எஸ் பி என்களை பராமரிக்கிறது. அவற்றில் குறைந்தபட்சம் ஒன்று அணுசக்தி தடுப்பை உறுதி செய்வதற்காக கடலில் நிரந்தரமாக உள்ளது. அண்மையில் இதுபோன்ற ட்ரோன் பரப்புகள் பிரான்ஸ் உள்ளிட்ட வடக்கு ஐரோப்பாவின் பல முக்கிய இராணுவ பகுதிகள் மற்றும் விமான நிலையங்களில் அதிகரித்து வருகின்றன. இந்த செயல்களின் பின்னால் ரஷ்யாவின் தாக்கம் இருக்கலாம் என்று பல ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் சந்தேகிக்கின்றனர். சுவிஸில் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமையான புதைக்குழி கண்டுபிடிப்பு. ஃப்ரீபோர்க் மாகாணத்தில் உள்ள கிராண்ட் வில்லார்ட்டில் இரண்டாயிரத்து அறுநூறு ஆண்டுகள் பழமையான ஒரு புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஃப்ரிபோர்க் மாகாண தொல்பொருள் சேவை ஆரம்பகால இரும்பு யுகத்தை சேர்ந்த ஒரு நினைவு சின்ன புதைக்குழி கண்டுபிடிக்கப்பட்ட தகவலை நேற்று ஊடகங்களுக்கு வழங்கியது. குரூயர் மாவட்டத்தில் உள்ள இன்டியாமன் பள்ளத்தாக்கில் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் ஆய்வு செய்யப்படும் நெக்ரோபோலிஸில் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த புதைக்குழி இந்த வகையைச் சேர்ந்த மூன்றாவது நினைவு சின்னமாகும். இந்த புதைக்குழியின் அகழ்வாராய்ச்சி கட்டாயமாகும். இது அருகிலுள்ள நீர்த்தோட்டத்தால் ஏற்படும் அரிப்பால் அழிவு அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி உள்ளது என்று ஃப்ரிபோர்க் மாகாண தொல்பொருள் சேவை தெரிவித்துள்ளது. வரலாற்றுக்கு முந்தைய மற்றும் வரலாற்று துறையின் தலைவர் லியோனார்ட் கிராமர் தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்களின் பணியின் நோக்கம் அவை மறைவதற்கு முன்பு அவற்றை ஆவணப்படுத்துவதாகும் என்று விளக்கினார்.
நாளுக்கு பத்தாயிரம் கலோரி ஆரோக்கியமற்ற உணவால் தூக்கத்திலேயே மரணமடைந்த ரஷ்ய இளைஞன். விளம்பர நோக்கங்களுக்காக ஆரோக்கியமற்ற உணவை உண்டு எடையை விரைவாக குறைக்க நிரூபிக்க முயன்ற முப்பது வயதுடைய ரஷ்ய உடலுறுதி பயிற்றுவிப்பாளர் டிமிட்ரி நுயன்சின் உயிரிழந்துள்ளார். விரைவில் எடையை குறைக்க முடியும் என காட்டப்பட்ட நுயன்சின் நாளுக்கு பத்தாயிரம் கலோரி அளவுக்கு அரை கேக், இரண்டு பீட்சாக்கள் போன்ற ஆரோக்கியமற்ற உணவுகளை ஒரு மாதத்திற்கு சாப்பிட்டார். ஒரே மாதத்தில் அவரது உடல் எடை பதிமூன்று கிலோகிராம் அதிகரித்து மொத்தம் இருபத்தைந்து கிலோகிராம் எடை கூடினார். இந்த மிதமிஞ்சி ஆரோக்கியமற்ற உணவு முறை காரணமாக அவரது இதயம் செயலிழந்து அவர் தூக்கத்திலேயே மரணமடைந்தார். கேக், பீட்சா போன்றவற்றை மிதமிஞ்சி உண்பது மரணம் வரை இட்டு செல்லக்கூடும் என நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். எடை அதிகரிப்பு அல்லது குறைப்புக்கு சமச்சீர் உணவு, உடற்பயிற்சி ஆகியவற்றில் கவனம் செலுத்த வேண்டும் என்று சுகாதார நிபுணர்கள் பரிந்துரைத்துள்ளனர். முதன்முறையாக டால்பின் சரணாலயத்தை அமைக்கும் இத்தாலி. கடலில் வாழும் டால்பின்கள் மனிதனின் சிறந்த நண்பனாக அறியப்படுகிறது. ஆனால் கடல் மாசுபாடு காரணமாக டால்பின்கள் பல்வேறு இன்னல்களுக்கு உள்ளாகுவதால் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள பல கடல் பூங்காக்கள் தொடர்ந்து மூடப்பட்டு வருகின்றன. இதனால் டொல்பின்களின் வாழிடங்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து மத்திய தரைக்கடல் பகுதியில் ஐரோப்பாவிலேயே முதல் முறையாக டொல்பின்களுக்கான சரணாலயத்தை அமைக்க இத்தாலி அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. இதற்காக சான் பாலோ தீவு அருகே டரோண்டா வளைகுடாவில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசாங்கம் அனுமதி வழங்கியது. இயற்கையான சூழலில் அமைக்கப்பட்டு வரும் இந்த சரணாலயம் அமைக்கும் பணி தற்போது முடியும் நிலையில் உள்ளது. பிரித்தானியாவை விட்டு செல்லும் வெளிநாட்டவர்கள். பிரித்தானிய அரசு முன்னாள் பிரதமர் ரிஷி சுனக் காலத்தில் அறிமுகப்படுத்திய கடுமையான விசா விதிமுறைகளால் அந்நாட்டில் வரலாறு காணாத வகையில் வெளிநாட்டினர் வெளியேற்றம் அதிகரித்துள்ளது. பிரித்தானிய நிகர குடியேற்றம் வெகுவாக குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் ஒன்பது புள்ளி நான்கு நான்கு லட்சமாக இருந்தது. இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் நான்கு லட்சமாக குறைந்துள்ளது. அதாவது இரு ஆண்டுகளில் ஏழு லட்சம் பேர் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜூன் வரையிலான காலத்தில் பிரிட்டனை விட்டு வெளியேறியவர்களில் இத்தாலியர்களே முதலிடத்தில் உள்ளனர். மாணவர் மற்றும் பணி விசாக்களில் இருந்தவர்கள் உட்பட மொத்தம் எழுபத்தையாயிரம் இந்தியர்கள் வெளியேறியுள்ளனர். அடுத்தபடியாக நாற்பத்தி இரண்டாயிரம் சீனர்கள் வெளியேறியுள்ளனர். ஒட்டுமொத்தமாக விசா வழங்குவது குறைந்துள்ளதுடன் பணி விசாக்கள் முப்பத்தொன்பது சதவீதம் வரை சரிந்துள்ளன. இதற்கிடையில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் வரை பணி மற்றும் படிப்புக்காக ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் பேர் பிரிட்டன் சென்றுள்ளனர். இதில் ஐரோப்பா அல்லாத நாடுகளில் இந்தியர்கள் முதலிடத்தில் உள்ளனர். திறன் வாய்ந்த உழைப்பாளர்கள் வெளியேறுவது பிரிட்டனின் நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு தீங்கு விளைவிக்கும் என நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.
ஜெர்மனியில் தன்னார்வ இராணுவ சேவை அறிமுகம். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் படையெடுப்புக்கு பிறகு தேசிய பாதுகாப்பை பலப்படுத்த ஜெர்மனியின் பாராளுமன்றமான பன்டெஸ்டாக் தன்னார்வ இராணுவ சேவையை அறிமுகப்படுத்த வாக்களித்துள்ளது. இந்த மாற்றத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முதல் பதினெட்டு வயதுடைய அனைத்து குடிமக்களும் ஆயுத படைகளில் சேர விருப்பம் உள்ளதா என கேட்கும் ஒரு கேள்வித்தாள் அனுப்பப்படும். இது ஆண்களுக்கு கட்டாயமாகவும் பெண்களுக்கு தன்னார்வமாகவும் இருக்கும். இந்த நடவடிக்கை சான்சலர் ஃப்ரெடரிக் மெர்சின் ஐரோப்பாவின் வலிமையான வழக்கமான இராணுவத்தை உருவாக்கும் உந்துதலை பின்பற்றுகிறது. எனினும் ஜெர்மனி முழுவதும் உள்ள பள்ளிகளில் உள்ள மாணவர்கள் இந்த சட்டத்தை எதிர்த்து வெள்ளிக்கிழமை தொன்னூறு நகரங்களில் வேலை நிறுத்தங்களில் ஈடுபட போவதாக அறிவித்தனர். போராட்ட ஏற்பாட்டாளர்கள் கூறியுள்ளனர். போர் எதிர்காலத்திற்கான வாய்ப்புகளை அளிக்கிறது என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். சுட்டு வீழ்த்தப்பட்ட ஆயிரத்து இருநூறு உக்ரைனிய ட்ரோன்கள் ரஷ்யா வெளியிட்ட புள்ளி விபரம். ஒரே வாரத்தில் உக்ரைனின் சுமார் ஆயிரத்து இருநூறு ஆளில்லா விமானங்களை இடைமறித்து அழித்திருப்பதாக ரஷ்யா தெரிவித்துள்ளது. கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்து இருநூறு ட்ரோன்களை வெற்றிகரமாக சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெள்ளிக்கிழமை தகவல் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில் நான்கு மேற்கத்திய தயாரிப்புகள் உட்பட ஐந்து மல்டிபிள் லான்ச் ராக்கெட் சிஸ்டம் லான்ச்சர்கள் ரஷ்ய பாதுகாப்பு படையால் அழிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஐந்து நெப்டியூன் நீண்ட தூர வழிகாட்டப்பட்ட ஏவுகணைகள் அமெரிக்க தயாரிப்பு HIMARS multiple launcher rocket system மற்றும் ஆயிரத்தி இருநூறு ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இதுவரை ஒரு லட்சத்து நானூற்று இருபத்தி ரெண்டு ட்ரோன்கள், அறுநூற்று அறுபத்தெட்டு விமானங்கள், இருநூற்று எண்பத்து மூன்று ஹெலிகாப்டர்கள், ஆயிரத்து அறுநூற்று இருபத்தி ஆறு மல்டிபிள் ராக்கெட் லான்ச் சிஸ்டம் ஆகியவை அழிக்கப்பட்டிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. உக்ரைன் துருப்புகள் உடனடியாக வெளியேற வேண்டும், புட்டின் எச்சரிக்கை. உக்ரைனின் கிழக்கு டொன்பாஸ் பகுதியிலிருந்து உக்ரைன் துருப்புகள் உடனடியாக வெளியேற வேண்டும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்த பகுதிகளை வலுக்கட்டாயமாக விடுவிப்போம் எனவும் அவ்வாறு இல்லையெனில் உக்ரைனிய துருப்புகள் இந்த பகுதிகளை விட்டு வெளியேற்றுவோம் எனவும் அவர் வலியுறுத்தினார். எவ்வாறாயினும் போர் நிறுத்தம் குறித்து அமெரிக்கா முன்வைத்துள்ள சில திட்டங்களுடன் உடன்படவில்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்தியாவுக்கு அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ள விளாடிமிர் புட்டின் பயணத்திற்கு முன்னதாக இந்தியா டுடேவுடனான செவ்வியில் இவ்வாறு தெரிவித்துள்ளார். உக்ரைன் மற்றும் ரஷ்யாவுக்கு இடையிலான போர் மூன்று ஆண்டுகளை கடந்துள்ள நிலையில் போரை முடிவுக்கு கொண்டு வரும் முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டு வருகிறது. இதற்கான அமைதி ஒப்பந்த திட்டத்தை முன்வைத்துள்ள அமெரிக்கா பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்காக சிறப்பு தூதர் அடங்கிய குழு ஒன்றையும் நியமித்துள்ளது.